ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ஹேர் வாஷ் பவுட்ரு பற்றி தான் பார்க்கலாங்க. இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு வந்துட்டு நான் தனியாக ரெடி பண்ணலை. ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் ஹேர் க்ரோத் மாஸ்க் வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி எப்படி வச்சுக்கலாம் சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அந்த வீடியோவில் ரெடி பண்ணியிருக்க அதே ஹேர் மாஸ்க் பவுடரை வந்துட்டு அது கூட எக்ஸ்ட்ரா 2 இன்க்ரீடியன்ட் சேர்த்து நம்ம இன்றைக்கி ஹேர் வாஷ் பவுடராக யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இந்த ஹேர் மாஸ்க்கை யூஸ் பண்ணுறதால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னா, இது வந்து நம்ம ஸ்கேல்பை நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்குதுங்க. நம்ம ஸ்கேல்பில் ஆயில் இருந்தாலுமே அந்த ஆயிலையுமே நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்குது. அதே சமயம் இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் சரி, நம்ம ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா ஷைனிங்காக ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஸ்ப்ளிட்டன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம ஹேருக்கு ரொம்பவே பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான் சேர்த்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட இன்ஸ்டன்ட் ஹேர் மாஸ்க் பவுடர் வந்துட்டு என்னோடய ஹேரோட லென்த்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு முன்னக்கூட்டி நான் இன்ஸ்டன்ட் ஹேர் மாஸ்க் பவுடர் என்ன வச்சு ரெடி பண்ண சொல்லிட்டு ஒரு டைம் காட்டிக்கிறேன். நான் வந்துட்டு இந்த பொருள்லாம் வச்சு தாங்க இன்ஸ்டன்ட் ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணேன். இந்த வீடியோ வந்துட்டு இந்த வீடியோட லாஸ்ட் எண்டில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்கோங்க. அந்த பவுடரோடையே நான் வந்துட்டு ரீத்தா பவுட்ரையும் சீயக்காய் பவுடரும் சேர்த்து இன்றைக்கி வந்து ஹேர் வாஷ் பவுடராக வந்துட்டு நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு என்னோடய ஹேரோட லென்த்துக்கு தேவையான அளவுக்கு என்னோடய ஹேர் மாஸ்க் பவுடர் எடுத்துக்கிட்டு அது கூட வந்துட்டு ரீத்தா பவுட்ரு. இந்த ரீத்தா பவுடரில் வந்துட்டு முறை வரும், நம்ம பூவந்தி கொட்டை சொல்லுவோம்ல, அந்த பவுட்ரு தாங்க. அது வந்துட்டு நமக்கு வந்துட்டு முறை வரும். சீயக்காய் பவுட்ரு வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஸ்கேல்ப்பை வந்துட்டு நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்குமே சீயக்காய் பவுட்ரு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி பூவந்தி கொட்டையும் அப்படி தாங்க, நம்ம ஹேரில் உள்ள அழுக்கு எல்லாத்தையுமே நீக்கி நல்லா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்துட்டு எல்லா பவுடரையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்துட்டு நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே பவுட்ரு ஃபார்மில் இருக்கிறனால கொஞ்சம் வந்துட்டு நம்ம உடனே மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணோன்னா அது வந்துட்டு அந்த தண்ணியை வந்துட்டு அந்த மாஸ்கில் உள்ள இன்க்ரீடியன்ட்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கு லேட் ஆகும். நம்மளோட மாஸ்க் வந்துட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சி, நல்லா கட்டி ஆகிடுச்சி. நான் எப்படி பார்த்தாலும் ஒரு 5 ஹவர்ஸ் ஆச்சு ஊற வச்சுருப்பேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சதும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் உங்களால் முடியலை அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கூட ஊற வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாஸ்க் வந்து நல்லா கட்டியானதுனால இதை டைல்யூட் பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை ஊற வைக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாதம் வடித்த தண்ணி, அப்படி இல்லைன்னா வாட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஏதாச்சும் ஒரு இன்க்ரீடியண்ட்டை நல்லா வேக வச்சு வெந்தயம், கருவேப்பிலை அந்த மாதிரி ஏதாட்டும் ஒரு இன்க்ரீடியண்ட்டை வேக வச்சு அதோட வாட்டரை கூட நீங்கள் இது கூட ஆட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது கூடவே நான் வந்துட்டு ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துருக்கேன். லெமன் வந்து நம்ம ஸ்கேல்ப்பை வந்துட்டு ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணி கொடுக்கும். அதே சமயம் நம்ம ஸ்கேல்பில் வந்துட்டு பெயின் இருந்தாலும் அதையும் கம்மி பண்ணி கொடுக்கும். டேண்ட்ரஃப்னால் இச்சிங் இருந்துச்சுன்னா அதையும் கம்மி பண்ணி கொடுக்குங்க. ஒரு ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க, எனக்கு ரொம்ப நாளாக டேண்ட்ரஃப் இருக்குது, நான் வந்துட்டு எல்லா ஹேர் மாஸ்க்குமே யூஸ் பண்ணிட்டேன், ஆனாலுமே எனக்கு டேண்ட்ரஃப் போகலை, ஆனால் ஹேர் க்ரோத் இருக்குது, ஆனால் டேண்ட்ரஃப் போகலை சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குன்னா உங்களோட ஸ்கேல்ப் டைப் பார்த்து அதுக்கு தக்கன நீங்கள் வந்துட்டு ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா ஸ்கேல்ப் டைப்லேயுமே டேண்ட்ரஃப் வரும். ஆயிலி ஸ்கேல்ப்புக்கும் டேண்ட்ரஃப் வரும், ட்ரை ஸ்கேல்ப்புக்கும் டேண்ட்ரஃப் வரும். ஆயிலி ஸ்கேல்ப்புக்கு வந்துட்டு ஆயில் வந்துட்டு அதிகமாக பில்டப் ஆகுறனால மேலே மேலே படிஞ்சு படிஞ்சு அதனால் வந்துட்டு டேண்ட்ரஃப் வரும். அதுவே ட்ரை ஸ்கேல்ப்பாக இருந்ததுன்னு வைங்களேன், ட்ரை ஸ்கேல்ப் வந்துட்டு நம்ம ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகி அப்படியே வந்துட்டு நம்ம தோலெல்லாம் பேந்து பேந்து வரும். அதனாலேயும் நமக்கு டேண்ட்ரஃப் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்கேல்ப்புக்கு எப்படி ஹேர் மாஸ்க்கு தேவையோ, எந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் தேவையோ அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த டேண்ட்ரஃப் வந்துட்டு சரி பண்ணிடலாம். நான் இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு என்னோடய ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி நான் எப்போதும் போல் என்னோடய ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணி என்னோடய ஹேரை நல்லா சிக்கு எடுத்துக்கிட்டு அப்புறமா தாங்க அப்ளை பண்ணுறேன். என்னோடய ஹேரில் வந்து ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி கொஞ்சம் யோசிச்சுட்டே தான் அப்ளை பண்ணேன். ஏன்னா ஆயில் இருக்குது, நம்ம இதை மட்டும் அப்ளை பண்ணால் நம்மளோட ஹேரில் உள்ள ஆயில் எல்லாம் போயிருமான்ட்டு ரொம்ப டவுட்டாக தான் அப்ளை பண்ணேன். ஆனால் உண்மையாக சொல்லணும், நீங்களே ரிசல்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. இப்போ நான் வந்துட்டு என்னோடய ஹேரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மைல்டாக இருக்கா இல்லை சிவியராக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு டைம் பார்த்துக்கோங்க. மைல்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி சரி பண்ணிடலாம். ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டைம் ஸ்கின் டாக்டர்கிட்ட காட்டுறது நல்லது. எதனால் அப்படின்னா டேண்ட்ரஃப் வந்துட்டு ஒரு சில நேரம் நம்மளோட ஸ்கேல்ப்பு வந்து சன்பர்ன் நல்லா பேர்ன் ஆகி வந்துட்டு நம்ம ஸ்கேல்பில் இருந்து தொலி உறிஞ்சி நமக்கு வந்துட்டு அது டேண்ட்ரஃப் மாதிரி தெரியலாம். சன்பர்ன் வந்துட்டு ஒன்லி வெளியே சன்னில் போகிறனால தான் சன்பர்ன் ஆகும்னு கிடையாது. இப்போ நம்ம வந்துட்டு வீட்டில் இருக்கிற லைட்டே நமக்கு வந்துட்டு சம்டைம்ஸ் ரொம்ப அதிகமாக ஃபோட்டோ சென்சிட்டிவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஸ்கின் எப்படி வந்துட்டு பேந்துட்டு வருது, தொலி உறிஞ்சிட்டு வர மாதிரி நம்ம ஸ்கேல்ப்லேயே தொலி உறிஞ்சிட்டு வரலாம். நீங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே மாஸ்க் அப்ளை பண்ணி சரி ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் 1 மந்த்தாக கண்டினியூவாக நீங்கள் டேண்ட்ரஃப்க்கு எல்லா ரெமிடியும் எடுத்துமே உங்களுக்கு டேண்ட்ரஃப் போகலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. நான் எப்போதும் போல் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி என்னோடய ஹேரை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. சத்தியமாக ஷாம்பு எதுவுமே போடாமலே என்னோடய ஹேர் வந்துட்டு அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. என்ன சொல்கிறது, நான் வந்துட்டு ஷாம்பு போடாமல் ஒன்லி இந்த ஹேர் மாஸ்க்கு மட்டும் வச்சு ஹேர் வாஷ் பண்ணால் போகுமா அப்படி சொல்லிட்டு ரொம்ப டவுட்டாகவே இருந்துச்சு. ஆனால் உண்மையாகவே ஹேரில் வந்துட்டு எந்த ஒரு ஆயிலுமே இல்லை. நம்ம அந்த காலத்தில் சீயக்காய் யூஸ் பண்ணி தான் ஹேர் வாஷ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நான் வந்துட்டு ஹோம்மேடாக நிறைய வாட்டி சீயக்காய் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் வந்துட்டு சம்டைம்ஸ் ஆயில் போகலை. நான் அந்த பயத்திலே தான் இருந்தேன். ஆனால் இந்த வாட்டி நல்லாவே ஆயில் போயிருக்குதுங்க. ஹேர்லேயும் சரி ஸ்கேல்ப்லேயும் சரி எந்த ஒரு ஆயிலுமே இல்லை. ஆனாலுமே ஹேருமே வந்துட்டு நல்லா பிளாக்காக தெரிஞ்ச மாதிரி இருக்குது. அதே சமயம் ஹேர் வந்துட்டு நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. என்ன சொல்கிறது, ஹேர் வந்துட்டு எந்த ஒரு ஃப்ரீசினஸும் இல்லை. ஏன்னா நம்ம ஷாம்பு போட்டால் என்னோடய ஹேர் வந்துட்டு நல்லா பவுன்சியாக இருக்கும். ஆனால் அந்த பவுன்சி லுக் வந்துட்டு இந்த சீயக்காய் போட்டதில் எனக்கு வந்துட்டு ரொம்ப தெரியல. ஆனால் ஹேர் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் பவுன்சியாக இல்லை. ஹேரில் எந்த ஒரு ஆயிலுமே இல்லைங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த ஹேர் வாஷ் பவுடர் ரொம்பவே ஒர்த்து, நல்லா இருக்குது. நமக்கு இந்த ஹேர் வாஷ் பவுடர் நம்ம வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஹேர் க்ரோத்துக்கும் சரி, ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஹேரையும் இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காகவும் சில்கியாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்படி நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் க்ரோத் மாஸ்க்காகவும் ஆச்சு, ஹேர் வாஷ்க்கு ஹேர் வாஷ் பவுடராகவும் ஆச்சுங்க. ஆஃப்டர் ஹேர் வாஷ் எனக்கு சிக்கெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா என்னோடய ஹேர் இந்த மாதிரி தாங்க இருந்தது. நல்லா மினுமினுப்பாக இருந்தது. ஆனால் ரொம்ப ஷாம்பு யூஸ் பண்ண மாதிரி பவுன்சினஸ் கண்டிப்பாக இல்லை. ஆனாலுமே ஹேர் ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருந்தது, சில்கியாக ஸ்மூத்தாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன லைக் அண்ட் சப்போர்ட்டாக எனக்கு பெரிய மோட்டிவேஷன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.